நடிகை திரிஷா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி காதல் எப்போதும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்த அந்த நாள் இதுதானா அப்படின்னு சொல்லி நடிகை திரிஷாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க. என்னுடைய மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு சொல்லி நடிகை அபிநயா அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. பலருக்கும் தெரிஞ்ச சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக இப்போ வளாகப்பு நடந்து முடிஞ்சிருக்குது. சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு அவங்கள வாழ்த்திருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதிர்பார்த்த அந்த நாள் இதுதான் அப்படின்னு சொல்லி நடிகை திரிஷா அவங்க காதல் எப்போதும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. அதாவது நடிகை திரிஷா அவங்களுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் என ரசிகர்கள் பலரும் கேள்வி கேட்டு வந்த நிலையில் தற்சமயக்கும் நடிகை திரிஷா அவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற செய்தி ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. ஆமாங்க, நடிகை திரிஷா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காதல் எப்போதும் வெல்லும் அப்படின்னும் பச்சை ஹார்ட் இமேஜ் பறக்கவிட்டுருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, நடிகை திரிஷா அவங்க தலையில் யாரோ ஒருத்தவங்க பூ வைக்கிறாங்க. நடிகை திரிஷா வெக்கத்தில் குனிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகை திரிஷா எப்போவுமே மாடல் உடையில இருப்பாங்க, இப்போ சேலையில் கல்யாண பொண்ணு போல் அழகாக இருக்காங்க. ஒருவேளை நடிகை திரிஷா உங்களுக்கு திருமணம் நடக்க போதா அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நடிகை திரிஷா உங்களுக்கு திருமணம் நடக்க போதா இல்லை எதுவும் திரைப்படத்தோட ஷூட்டிங் அப்போ எடுத்த புகைப்படமா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை அபிநயா அவங்க கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தனக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு இப்போ திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, நடிகை அபிநயா அவங்களுக்கு மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்குது. தன்னுடைய திருமண நிச்சயதார்த்தம் எடுத்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் தன்னுடைய வருங்கால கணவர் அப்படின்னும் கணவர் பேர் கார்த்திக், தொழிலதிபர் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகை அபிநயா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நடிகை அபிநயாவுடைய திருமணம் குறித்த அப்டேட் விரைவில் வெளியாக அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரைகளில் நடித்து பிஸியாக நடிகையாக வலம் வருவங்க தான் நடிகை சங்கீதா. நடிகை சங்கீதா கனா கடன் காலங்கிற அப்படிங்கிற வெப் சீரியலில் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. ஆனந்த ராகம் சீரியலில் வில்லி கதாபாத்திரம் நடிச்சது மூலம் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க தான். நடிகை சங்கீதா கடந்த ஆண்டு நடிகர் ரெடின் கிங்ஸ்லேயே திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. நடிகை சங்கீதாவும் ரெடின் கிங்ஸ்லியும் காதலிச்சு பெற்றோர் சமத்துடன் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமண புகைப்படமானது சோசியல் மீடியாவில் வைரலாச்சு, அதெல்லாமே பார்த்துருக்கோம். இந்த நிலையில் நடிகை சங்கீதா அவங்க கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணும் விதமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் நடிகை சங்கீதா அவங்களுக்கு இப்போ மிகவும் பிரம்மாண்டமாக வளகாப்பு நடந்திருக்குது. இவங்களுடைய வளகாப்பு ஃபங்க்ஷனில் சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு நடிகர் ரெடின் கிங்ஸ்லி மற்றும் சங்கீதாவை வாழ்த்திருக்காங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் subscribe பண்ணுங்க.